அவர் மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா பேசுறேன், ஒண்ணு கொண்டு வரேன்.
மணி மாமா
என்னடி டாரு
என்ன ஐயா, என்ன தடவி பார்த்துட்டு போற? நீ என்ன அந்த ஆம்பளை ஓட்டால் விட மாட்டேங்கிற, பொம்பளை ஓட்டால் விட மாட்டோம் இருக்கு. அப்புறம் மாமா, மணி மாமா, என்ன மொத்தமா எல்லாம் காலி வந்துட்டு கிளம்புறியா?
சத்யராஜ மாமா இருக்கார்.
வாங்க மாமா. கண்ணே மாமா நல்லா இருக்கீங்களா?
சீக்கிரம் போயிட்டு வா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
ஏ ஏன்டி இப்படி என்ன ஒரு மாதிரியா சொன்னக்கம்மா சொல்றிய பதிலு?
என்ன மாமா? வேற ஒண்ணும் இல்ல மாமா,
ஏண்டி இந்த வயசுல போயிட்டு இப்படிலாம் சொல்லலாமா?
வேற ஒண்ணும் இல்ல மாமா.
ஏண்டி?
என்னதான் நான் வெளியில சிரிச்சாலும் பேசினாலும் என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் மாதிரி இந்த உலகத்துல யாருக்கும் இருக்காது மாமா.
சரி. ஏய், இந்த வயசுல என்னடி உனக்கு கஷ்டம்?
அடா ஏன் மாமா, வயசுக்கு வந்தோடனே
எதா இருந்தாலும் மாமாட்ட வெளிப்படையா சொல்றீ.
எங்க அப்பா சும்மா இருக்க முடியாது. ஆமா மாமா.
இங்க பாரு,
ஐயா,
இனி அது என்ன என்ன சொல்லிட்டு போறாரு?
நான் வயசுக்கு வந்தோடனே
இனி அதான் பண்ணுவாரா? வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம எனக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்தாரு.
என்னடி செஞ்சாங்க? ஏ நல்ல விஷயம் தானடி.
மாப்பிள்ளை பார்த்ததெல்லாம் நல்ல விஷயம் தான். எனக்கு பார்த்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
என்ன வேலை பார்த்தாரு அப்படி?
இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் விட்டுறாங்கல்ல, அந்த பஞ்சர் விட்டுற கடை வச்சிருந்தேன் மாப்பிள்ளை.
ஓ, ஏ இங்க இரு, பஞ்சர் கடை வச்சிருந்தாங்கடி, அதெல்லாம் நல்ல வருமானமாச்சே.
சரி, பஞ்சர் விட்டுறவன கல்யாணம் பண்ணோம்னா ஒரு பஞ்சருக்கு 200 300 வாங்குறாங்க.
200 300, அதுக்கெல்லாம் லாரிக்கெல்லாம் 500 1000.
நல்ல சில்லற புழங்குது. கல்யாணம் பண்ணிட்டா நல்லா நம்மள சந்தோஷமா இருக்கலாம்னு நானும் நம்பி கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை முடிச்சு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல படுத்திருந்தோம்.
சரி. ஏய் நல்ல விஷயம் தானடி. அப்புறம் நடி அத போய்கிட்டு ஏன் அப்படி அழுதுகிட்டு சொல்ற சோகமா?
ராத்திரி ஒரு 2 மணி இருக்கு மாமா. தூக்கத்துல தெரியாதனமா ரெண்டு குஷி விட்டுருப்பேன் பொறுக்கும்.
ஏய் இதெல்லாம் சகஜமப்பா.
இந்த மூதேவி ஊரு ஊருக்கு டயரை பார்த்து பஞ்சர் விட்டுனவனா நான் குப்பரக்க படத்துக்கிட்டு டர்ரு புருன்னு போடவும் இவனுக்கு டயர்ல காத்து போன மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
சரி. ஓ, அது வந்து தொழில் பக்தி அவருக்கு.
என்னைய குண்டாங்கட்டா தூக்கி வீட்டு ஓரத்துல ஒரு தண்ணி தொட்டி இருந்துச்சு, அதுக்குள்ள கொண்டு போட்டு என்னை அமுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
தூக்கி
தண்ணி போதான்னு பாக்குறதுக்கு இவன் போட்டு அமுக்கு அமுக்குல மூச்சு தம்மோட்ட முடியாம நான் தண்ணிக்குள்ள கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
அது சரி. அப்புறம் என்னடி ஆச்சு அப்புறம்?
இவன் முடிவே பண்ணிட்டான், பஞ்சர் நல்லா பெருசாத்தான் போகுது, இதை நம்ம எப்படியாவது ஒட்டணும் பண்ணி இவன் பாட்டுக்கு டீப்பை புடிச்சு நறுக்கி ஒரு கை சொல்யூஷன் அள்ளி ஊத்தி தடவி டீப்பை நறுக்கி போட்டு ஒட்டி விட்டு போயிட்டாயா.
ஓ ஆத்தாடி,
அதுல இருந்து இந்த வழியா போற காத்து புல்லா வாய் வெளியில புட்டு புட்டுன்னு போய்கிட்டு இருக்கு.
ஓட்ட கண்ணுக்கு தெரிய கூடாது,
நல்ல வேளை டீப்பு நினைச்சு இதை புடிச்சுக்கிட்டு அடைச்சேன்.
பல பிரச்சனை வருது அதனால.
இது டீப்பு நினைச்சு உள்ள கம்பியா விட்டுக்கிட்டு ஆட்டி இருந்தான்னு வச்சுக்கோங்க, குடல் குந்தாணி எல்லாம் அந்துக்கிட்டு வெளியே வந்திருக்கும்.
அது சரி.
அதோட அவனை டிவைஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
அவனை டைஸ் பண்ணிட்டு அப்புறம் அப்புறம் என்ன நல்ல வாழ்க்கை அமைச்சிருச்சா?
அவர் தான் தங்கமான மனுஷன். யாரு தெரியுமா?
யாரு அது?
கொத்தனாரா கல்யாணம் பண்ணேன்.
ஏ அது அருமையான தொழிலாச்சே.
கொத்தனாரா கல்யாணம் பண்ணோம்னா
வாடகைக்கு கூடக்கு பத்தாவது தொழில் அது. எந்த நேரமும் அடிச்சு கிடக்கலாம்.
வீடு மேல வீடு கட்டுறேன், மாடி மேல மாடி கட்டுறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நம்மள சந்தோஷமா வச்சிருப்பேன் நம்பி கல்யாணம் பண்ணேன்.
சரி,
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் மாமா தெரியும் நான் கல்யாணம் பண்ணவே உண்மையிலேயே கொத்தனார் கிடையாது.
வேற யாரு?
இந்த வீடுக்கு மேல மேல கல் ஏத்துறதுக்கு சார ஓட்டை ஓடுவாங்க தெரியுமா?
ஆமா,
அந்த சார ஓட்டை அடைக்கிற கொத்தனாரை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி இருப்பேன் பொறுக்கு.
காலாங்காத்துல 3 மணிக்கு காலை போட்டுட்டு படுத்திருந்தேன். இவனுக்கு ராத்திரில ஓட்டை அடைக்கிற யாபகம் வந்திருக்கும் பொருக்கு.
எந்த ஓட்டையப்பா?
அவன் பாட்டுக்கு செங்கல் ஓட்டை அடைக்கிற யாபகம் வந்து இவன் பாட்டுக்கு நான் காலை பொழுதுட்டு படுக்கவும் இந்த ஆளுக்கடா ஓட்டன்னு ஒரு கை செங்கல் அள்ளி வச்சு அமுக்கி இவன் பாட்டுக்கு ஒரு கை சாந்தள்ளிக்கிட்டு இங்க அடிச்சால இவன் இங்க அடிச்ச அடியில வாய் வழியா வந்து கலவை வெளியே விழுந்துருச்சியா.
ஆஹா,
அதை விட அவனும் டிவைஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு மாப்பிள்ள ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
யாருப்பா அது? ஐஸ் வண்டி குளு குளுன்னு இருக்குமே,
ஐஸ் வண்டியை கல்யாணம் பண்ணா அடிக்க வேண்டிய கல்யாணம் பண்ணா நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஐஸை பிடிச்சி என்ன நேரமும் சப்பிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ஆமாப்பா. ஏண்டி நான் டெய்லி கோன் ஐஸா சாப்பிட அப்பதான் நல்லா இருக்கும்.
கல்யாணத்தவன் அப்படி தேமம்மா நம்பி கல்யாணம் பண்ணேன். நான் கல்யாணம் பண்ணவே திருதுப்படி எந்திரிக்கிறேன்.
சரி,
Cone ice cup ice, cone ice cup ice.
சவுண்டா
இவன் முடிச்சு அமைக்க விட்டு இவன் பாட்டுக்கு விழுந்து படுத்துறாயா. அது பாட்டுக்கு புருக்கு புருக்கு சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட அவனை டிவைஸ் பண்ணிட்டேன். நம்ம தோழி பொண்ணை கூப்பிடுவோமா? அடியே தோழி,
அடி ஆத்தி, என்னடி இம்புட்டு அழகா இருக்க?
அடி விஜி, விஜி நல்லா இருக்கியா?
என்னடி? ஏன் நல்லா இல்லைன்னா நீ என்ன 1 லட்சம் ரூபாய் பணம் தர போறியா?
நான் ஒன்னு சொல்லவா விஜி?
சொல்லு. ஏய் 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 இருடி வரேன்.
என்ன
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாதுன்னு சொன்னால் தெரியுமா?
அது அதிகாலத்துல வாங்கின ரெண்டு லப்பர் பந்துமா.
என்னடி இப்படி பாடுற?
சரி விஜி, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
சொல்லுடி. உண்மையை சொன்னாதான் நல்லது.
எனக்கு பொழைக்க தெரியல, உனக்கு பொழக்க தெரியல.
சரி, இனிமே பொழந்தா என்ன பொழக்காட்?
என்னப்பா
வித்தியாசம் கூட இருக்கு.
அது ஏற்கனவே ஆறி போய் கிடக்குது.
இங்க சீன் பால் கூட வராது, போ முதல்ல. அடி, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம்லாம் ஆகலடி இன்னும்.
யார வேணாலும் கல்யாணம் பண்ணு.
சரி.
தண்ணி அடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, பீடி குடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, சிகரெட் குடிக்கிறவனை கூட கல்யாணம் பண்ணு.
ஏய் ஏண்டி? என்னடி? சரி.
இந்த இப்ப கணேஷ் கோயில போடுறாங்க பத்தியா ஒரு குரூப்பு, அந்த கணேஷ் கோயில போடுறவனை மட்டும் தப்பி தவறி கல்யாணம் பண்ணிடாத.
ஆமா. ஏய், அவங்க கசக்கி கசக்கி போடுறாங்கடி.
அடையாண்டி கணேஷ் கோயில போட்டு வாயில முத்தம் கொடுக்க வராங்க, வாய் போன நாத்து அடிக்குதுடி.
சி.
எப்படி தேர்ந்த பொம்பளையில முத்தத்தை கொடுத்து பிள்ளை, இது கூட பரவாயில்ல. அன்னைக்கெல்லாம் திருச்சி கக்கூசில அப்பதான் உள்ள குண்டி வெளியே முறுக்கு
திருச்சி கக்கூசுலியா?
கழுவி விட்டு வெளியே வந்து அதே கையில கொட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு கசக்குறாண்டி, அது மஞ்ச மஞ்சேன்னு வந்துருச்சு. அதையும் எடுத்துக்கிட்டு இங்கெல்லாம் வைக்க மாட்டேங்கிறா, உதட்ட இது பண்ணி கண்ண வாய்க்கில கொண்டு வைக்கிறாங்க.
ஏண்டி நீ இம்புட்டு அழகா இருக்கியே, உன் அழகுக்கு என்ன காரணம்?
என் அழகுக்கு காரணம் யார் தெரியுமா? சிவகங்கை பாம்பே சேட்.
சிவகங்கை பாம்பே சேட்டா?
ஆமா.
என்னடி சொல்ற?
நீ அழகானு முடிவு பண்ணியன்னா சிவகங்கையில 3வது சந்துல 3வது கடையில ஒரு சேட்டு உட்காந்துருப்பாரு. அவர்கிட்ட போய் நீ அழகாகனு சொன்னீங்கன்னா ஒரு வாய் நிறைய பான் பிராக்க போட்டு நல்லா மெல்லுவாரு.
மென்னு முகரை இல்லையா?
மென்னு போட்டு புளிச்சுன்னு ஒரு துப்பு துப்பி போட்டு நக்குவாரு. ஒரு நக்குனா
பாடி என்கிட்ட உன் பழக்க வழக்கமே தெரியல. ஆளு அழகா இருக்கேன்னு பார்த்தா.
ஏண்டி?
நீ நடந்தால் நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒரு தீதான் அழகு அழகு.
அழகு, அழகு, அடியே,
அழகு
இவள அழகையும் கொடுத்தவன் துண்டு சொலக கொடுக்காம விட்டுட்டானடி.
அது மட்டும்
அழகு
அதை கொடுத்திருந்தான்னா நிறந்த ஊர்ல முக்காவாசி இடம் என் பேர்ல பட்டா வாங்கிருக்கேன்.
அழகு.
அப்படி பொழைக்க கூடாதுரி, உழைக்கணும் சம்பாதிக்கணும்.
ஏண்டி இதை விட உழைப்பு எதுவுமே கிடையாது, உனக்கு தெரியுமா?
வேண்டாம் வேண்டாம், அம்மா வர்றாங்க.
சரி, அம்மா கூப்பிட்டுருவோமா?
அம்மா கிட்ட என்கிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட பேசாத.
அப்புறம்
இடத்துக்கு தலைவி வள்ளி அம்மா, அந்த அம்மா கிட்ட மரியாதையா பேசணும்.
அப்படியா? இந்தா பேசுறேன் அம்மா.
வாடா செல்லம்.
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு,
மஞ்ச குளிச்சி அள்ளி முடிச்சி,
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு, மெட்டி ஒலிக்க மெல்ல சிரிச்சு, என் சோட்டு பெண்டுகளே வாழ குருத்திகளை மாமா மச்சான் தேடி
இளவாழ தண்டுகளா மாமன் மச்சான் தேடி போடிங்க.
மாமே மச்சான் தேடி போறீங்க.
வாரணையா மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வயசு பொண்ண கண்டாரா வளைஞ்சு
வளைஞ்சு வளைஞ்சு குதிப்பாரு,
வாரணையா மன்னாரு வயசு பொண்ண கண்டாரா வளைஞ்சு வளைஞ்சு சின்னையா மாசம் என்னையா
வருஷம் ஒரு நாள் குளிப்பாரு, வளைஞ்சு வளைஞ்சு குதிப்பாரு. சின்னையா மாசம் என்னையா
கொஞ்சம் மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாறையா, இல்லையா இல்லையா செய்தி ஒண்ணு சொல்லையா.
ஒண்ணு சொல்லையா,
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு
மெட்டி ஓலிக்க மெல்ல சிரிச்சி.
சோட்டு பெண்ணுகளே
இளவாழ தண்டுகளா மாமே மச்சான் தேடி போடுங்க,
வாழ குருத்துகளை மாமே மச்சான் தேடி போறீங்க. மாமே மச்சான் தேடி போறீங்க.
மாமே மச்சான் தேடி போடுங்க.
ஆளப்பாரு கரியாட்டம், ஆசையில இது நரியாட்டம். வாலி மீசம் இருக்குங்கடி, வாலி மீசம் இருக்குங்கடி. ஆளப்பாரு கரியாட்டம், ஆசையில வாழ கட்ட நறுக்குங்கடி, வாலி மீசம் முறுக்குங்கடி.
ஆசை இருக்கு கரியாட்டம்,
இந்திரனோ அழகு சந்திரனோ,
இந்திரனோ அழகு சந்திரனோ,
இந்த ஜப்பானிக்கும் சபலம் பாருங்க. அழகப்பா அழகப்பா நீ
அழகன் நானப்பா.
மஞ்ச குளிச்சு
அள்ளி முடிச்சு
மெட்டி ஓடிக்க
மெட்டு படிச்சு
என் சோட்டு பெண்ணுகளே
இளவால தண்டுகளா
வாழ குருத்துகளை மாமே மச்சான் தேடி போறீங்க.
மாமே மச்சான் தேடி போடுங்க,
மாமி மச்சான் தேடி போடிங்க.
மாமே மச்சான் தேடி போறீங்க.
நல்ல மாமே மச்சான் தேடி போடுங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கம்மா.
நீங்க யாரு?
நான் தான் தோழி.
வணக்கம். நல்லா பணிவா சொல்றியே.
அம்மா வணக்கம்.
என்னம்மா
வணக்கம்.
இது என்னட்ட தான் அப்படி சொல்லணுமா? ஆமா, ஆணழகன் நான பாண்டியா?
என்னம்மா
யார் ஆணழகன்?
யாருமா?
நீ ஆம்பளையா பொம்பளையா?
நான் பெண்மா.
பெண்ணுன்னா சில அடையாளங்கள் உண்டு.
இருக்கேன்.
நாங்க தலை கொஞ்சம் முடி கொஞ்சம் நீளமா வச்சிருப்போம். உனக்கு முடி இருக்கா?
இந்த பாருங்கம்மா, இந்த மோந்து கூட பாருங்க.
போட்டிருக்க, பூவெல்லாம் வச்சிருக்க. அப்ப நீ பொம்பளை தான். இல்ல படி, இன்னுமே எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன
நாங்க கையில வளையெல்லாம் போட்டிருப்போம், நீ வளையல் போட்டிருக்க.
இந்த போட்டிருக்கேம்மா.
கால்ல நாங்க கொலுசு போட்டிருக்கோம், நீ போட்டிருக்கியா?
அம்மா கொலுசு என் புருஷன் அடகு வச்சிருக்கான்.
ஐயோ அப்பா, இது காலா இல்ல வேற என்ன மாதிரி கொல்லி கட்ட மாதிரி இருக்கு.
ஏன் ஏமா என்ன பாவாடை கட்டக்கூடாது, எங்க குலதெய்வத்துக்கு பிடிக்காது.
இல்ல என்னன்னு? ஏய் இறக்கி வர்றி. எங்கடி உள்ள இருக்க பாவாடங்கடி? ஏன்? உங்க குலதெய்வம் என்ன தெய்வம்?
பொந்து கருப்பர்.
ஆத்தாடி, ரொம்ப ராஜா பேசுறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க அப்பா பாத்தீங்களா?
என்னம்மா பார்த்தேம்மா.
எங்க அப்பா பாத்தீங்களா? உங்க பேர் என்னவோ?
என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தான் வீரராணி.
பாவாடைக்குள் பட்டாப்பட்டி டவுசரா?
அது என்ன வீரராணி?
நான் வந்து வீரமா பிறந்ததுனால வீரராணி.
உன் பேரு வீரம்மாவா இல்ல வீரராணியா?
வீரராணி.
சரிம்மா, சரி, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
ம்
கொஞ்சம் எங்க வளர்த்தி கொஞ்சம் குமிஞ்சினா நல்லா இருக்கும்.
இந்தா குடிக்கணுமா? ஏமா
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென்.
சோத்திரம் ஆண்டவரே.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
அல்லாவை நாம் தொழுதால்.
என்ன மூணு விதமா படிக்கிறீங்க?
சரி, இருக்கட்டும். அதனால ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கம்மா. அப்படியா?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியாம்மா?
உங்களுடைய இந்த எடுப்பான உடம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியாம்மா? ஆகா,
அவளை எடுத்துக்காட்டு.
மாசமா இருக்காமா?
யாரு
யாரு புருஷன்?
யாரு?
அதுதாம்மா நானும் தேடுறேன். மாசமாயி 4 நாள் ஆச்சு. நம்ம புருஷன்
என்ன
பொம்பளைனா எடுத்துக்காட்டு, நம்மகிட்ட எடுத்துக்காட்டு.
இந்த எடுத்துக்காட்டுறேன். இந்தாங்கம்மா புருஷ பொம்பளை எல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கணுமா? நானும் எடுத்துக்காட்டுறேன் இருங்க.
அடி எருமை, நான் சொன்னா எடுத்துக்காட்டு வேற. அடக்கமான பெண்கள்லாம் அடக்கமா இருக்கணுமா?
ஆமா, நம்ம ஊர் சுடுகாட்டுல தான் பார்க்கலாம்.
அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம்? ஏன்?
இது ஏன் நேற்று அடக்கமான பொண்ணு, இது இன்னைக்கு அடக்கமான பொண்ணு.
ஏ எருமை, அந்த அடக்கம் வேறடி, நான் சொல்ற அடக்கம் வேற. கொஞ்சம் ஒடுக்கமா நில்லு.
அதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
அச்சோ,
என்னம்மா ஏன் நாயை கூப்பிடுறீ? அந்த வந்துருச்சு.
அது நம்ம இருக்கிற பாரு, தூரத்துலதான் நிக்குது. இந்த இங்க 3 நாய் நிக்குது, அதை விட இது நம்ம மோசம் இல்லையேன்னு. இல்லடி, இதுதான் அப்பா சொன்ன நந்தவனம். எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து குழு.
அப்படியா?
இவர் மலங்காட்டு குரங்கெல்லாம் உட்காந்துருக்கு.
ஆமாமா ஆமாமா.
அச்சோ, மயிலினங்கள் தோவரித்து ஆடுது. இந்த மரத்துல குயிலினங்கள் கூக்கு என்று கூவுது.
ஓஹோ,
இந்த முயலினங்கள்லாம் துள்ளி குதித்து ஓடுது.
ஆமா ஆமா,
மானம் துள்ளி குதிக்குது. இதெல்லவோ நந்தவனம். இது மாதிரி ஒரு நந்தவனத்தை என் வாழ்நாள்ல.
பார்த்ததே இல்லை.
ஆத்தாடி, பறவையெல்லாம் கூட்டம் கூட்டமா வருது.
என்னம்மா? ஆமா, விரட்டிடுவோங்கிற மரியாதையா.
ஒரே வரட்டு, அது கரிச்சாங்குருவி.
பீனிஸ் பறவை.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே,
ஓ
ஆலோலம் ஆலோலம் சாலோலமே.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே. அண்ணங்கள்லாம் அழகான பட்சிகளா, அன்னங்களா
கொலைகளா
தாரைகளா பட்சிகளா
அழகான சின்னஞ்சிறு
ஆஹா.
உயிரினங்கள்.
ஆலலோ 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
So so.
என்னாச்சு? ஐயா.
இப்படி எல்லாம் வர வரட்டா எப்படி போறது?
போகாது.
எந்த குறை இருந்தாலும், யாரு குறை இருந்தாலும், இந்த மாறி குறை, அந்த குறை, எல்லா குறையும் நம்ம போய் உள்ள இருக்க இருக்கலாம்.
மாறி கிடக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் இவ்வளவு நேரம் விளையாட்டு, இனிமே ரொம்ப வில்லுங்கம்.
என்ன?
இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
சரிம்மா.
ஒரு கால் நமது சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம். அப்படி யாரேனும் வருகை தந்தால் பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அம்மா என்று அழைத்தால் தப்பாமல் ஓடி வருவேன்.
என்னடி என்னடி என்னடி? ஏ.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா காவல்.
போலாமே.
ஆளோளும்
சோ.
சேவிங் பண்ணலையாடி? ஆவாடைக்குள் பட்டாப்பட்டி டவுசரா?